எரப்பட்டி டு ஏலகிரி நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா குறுகிய சாலையாக இருக்குது. இன்றைக்கி விபத்து எப்படி நடந்துச்சுன்னா, ரெண்டு பஸ்ஸு கிராஸ் ஆக முடியல, ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆக முடியாதனால ரெண்டு ரெண்டு நேர் நேராக மோதி பல விஜய் வித்யாலய குழந்தைகள் வந்து நிறைய வந்து அடிபட்டாங்க. 13 பேர். அதே வந்து 2B பஸ்லேருந்து ஆப்போசிட் வரவங்க அவங்களும் அடிபட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் பார்த்தோன்னா ரோடுடைய குறுகிய இடைவெளி தான். பார்த்தீங்கன்னா ஒரு அடி கூட ஒரு டூ வீலர் கூட கிராஸ் ஆக முடியாதுங்க. ஏற்கனவே நிறைய ஆக்சிடென்ட் ஆச்சு, நிறைய பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கொடுத்துருக்கோம், நெடுஞ்சாலைத்துறைக்கு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு இது நடவடிக்கை எடுக்கல. அதே சமயம் இந்த ஒரு 1 இயரில் மட்டுமே ஆறு ஆக்சிடென்ட்டில் 6 பேர் இறந்துருக்காங்க இது வரைக்கும். குறிப்பிட்டு சொல்லலாம், சின்னமல்லியிலிருந்து அரக்காஸ்நெல்லி, ஏலகிரி, இது மாதிரி நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்படுகிறாங்க. இது வந்து சீக்கிரமாக இந்த ரோடு வந்து விரிவுபடுத்தி எங்களுக்கு செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டு.
எரப்பட்டி டு ஏலகிரி வழி ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா வந்து 7 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 7 கிலோமீட்டரில் சாலை வசதி புதுசாக போட்டாங்க. புதுசாக போடும்போது ரொம்ப குறுகிய சாலையாக போட்டாங்க. மொத்தமாக ஒரு 12 அடி தான் சாலையே இருக்குது. ரெண்டு சைட்லேயும் குழி குழி காட்டு குழி பாரு, ரொம்ப ஒரு ஆள் குழி இருக்குது, இந்த சைட்லேயும் ஒரு ஆள் குழிக்குது. இது பல முறை ஒரு 6 ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இது வரைக்கும். Tempo accident, lorry accident, car கம்மிச்சது. பல முறை கலெக்டரேட்டுக்கு மனு கொடுத்துங்க, அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துங்க, பொதுமக்கள் பெட்டிஷன் கொடுத்துங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ தற்சமயம் விஜய வித்யாலயா ஸ்கூல் பஸ்ஸும் 2Bயும் இப்போ ஆக்சிடென்ட் ஆகி 13 குழந்தைங்க பல்லு உடஞ்சி கால் உடஞ்சியும் டிரைவர் அன்கண்டிஷனாக இருக்கார். இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் வந்து நிர்வாகம் வந்து சரியாக அந்த தார் சாலையை வந்து அகலப்படுத்தினா அந்த பிரச்சனையை சால்வ் ஆகும். இன்னைக்கு வரைக்கும் எந்த அதிகாரியும் எந்த ஃபீல்டுக்கு வந்து பார்க்கறதே இல்லை. எங்கள் நிலைமை வந்து நாங்கள் ஃபாரஸ்ட்டில் வாழ்கிறதுனால எங்களுக்கு இப்போ இந்த நிலைமை இப்போ உயிர் கொடுத்துட்டு தான் வாழணுமா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேங்க. எந்த அதிகாரியும் இது வரைக்கும் வரல. இந்த சாலை குறுகிய சாலை இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டில் ஓரமாக மரம் வெட்டுறதை கூட ஃபாரஸ்ட் வந்து தடுக்கிறாங்க. இந்த ஓரம் மரம் வெட்டக்கூடாதுன்னு. அதுக்கு பிடிஓ ஆஃபீஸு பெண்ணாகரம் ப்ளஸ் nallampalli BDO ஆஃபீஸுக்கு அதுக்கு தனியாக மனு கொடுத்து ரெண்டு சைட்லேயும் வந்து மரம் அதுக்கு ஒரு மாதம் போராடினாங்க.
வணக்கண்ணா. நான் எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்றது? ஒரு நியூஸ் போட்டு ஒரு பிரயோஜனம் ஆச்சு சொல்லுங்க.
பல முறை நடவடிக்கை இல்லை.
பல முறை சொன்னோம்.
இப்போ உயிர் போன பின்னாடி தான் நடவடிக்கை எடுப்பீங்களா? நீங்கள் தான் நான் சமுதாயத்தை காப்பாற்றுற ஒரே ஒரு ஆள்.
சொல்லுங்க. என் பேர் முத்துலட்சுமிண்ணா. இந்த ரோடு அகலம் பத்தலண்ணா. இந்த எரப்பிடிக்கு போற நாகவதி டேம் போற ரோடு அகலம் பத்தல. ரெண்டு வண்டி ஒதுங்க முடியறதில்ல. பஸ் மாத்திரமே இல்ல, எந்த வண்டியுமே ரெண்டு வண்டி ஒதுங்க முடியறதில்ல. நிறைய வண்டி இதுல ஆக்சிடென்ட் ஆகினே இருக்குது. அவங்க என்னன்னு பேர் மேல இடத்துல இருந்து அந்த எடுக்கிறது இல்ல, ஸ்டெப் எடுக்கிறது இல்ல. ரோடு சின்னதா இருக்கு, ஒதுங்க முடியல. ரெண்டு பக்கம் எங்களுக்கு ரோடு அகலம் படுத்தணும். இன்னைக்கு எங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு இன்னைக்கு எல்லாம் அடிபட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு என்ன அதுக்கு பதில் சொல்லுங்க. ரோடு எங்களுக்கு ரோடு அகலம் படுத்தி கொடுக்கணும் எங்களுக்கு.
என்ன பண்றீங்க?
இப்போ நாங்க பஸ் வந்து கலெக்டர் வரணும், நாங்க தான் இருப்போம், விட மாட்டோம். கலெக்டர் வந்து உங்க தீர்ப்பு சொல்லணும், ரோடு அகலப்படுத்தி கொடுக்கணும். அது வரைக்கும் நாங்க விட மாட்டோங்க. ரோட்ல ரெண்டு வண்டி அப்படியே தான் நிக்கணும். அது வரைக்கும் நாங்க வண்டி விட மாட்டோங்க.